அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் சிற்றிலக்கிய வகையில் ஒன்றான திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய இலக்கியம் பார்த்துட்ருக்கோம். அந்த இலக்கியத்தில் வருகை பருவம் என்று சொல்லக்கூடிய பருவ நிகழ்ச்சியில் ப தொடர்ந்து மூன்று செயற்கள் பார்த்துருக்கோம். இன்று பார்க்கக்கூடியது நாலாவது செயல். இறுகும் அரைஞான், அரைஞானா இடுப்பில் அணியக்கூடிய அணி, இனி பூட்ட மாட்டேன். இலங்கு மகர குண்டலத்தை, குண்டலம்னா காதில் அணியக்கூடிய அணிகலன், எடுத்து குழையன் மீது அணியேன். இனி உன் முகத்துக்கேற்ப ஒரு சிறு சிறுகு திலகம் தந்தனை தீட்டேன். அதாவது பொட்டு வச்சு விட மாட்டேன்னு அர்த்தம். திருக்கண் மலருக்கு மை எழுதேன். செம்பொற் கமல சீரடிக்கு சிலம்பு திருத்தேன். நெறித்து விம்மி முருகு முகைப்பால் இனிது ஊட்டேன். முகம் பார்த்து இருந்து மொழி பகரேன். முருகா வருக, சிவ சமய முதல்வா வருக. திரை கொளித்து மருகும், திரைனா அலைகள், அலைவாய் கரை சேர்ந்த மழலைச் சிறுவா வருகவே. வளரும் கலப குறும்பை முகை, இது தென்னம், தென்னம்பிஞ்சுன்னு என்று சொல்கிறோம், தென்னை குரம்பை அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளி கணவா வருகவே வருகவே என்று சொல்லக்கூடிய வருகை பருவத்தில் நாலாவது செய்யுள். இதனுடைய தெளிவுரை: இறுகி கட்டி இருக்கக்கூடிய அரைஞானினை உனக்கு இனி அணியேன். அரைஞான் அப்படின்னா இடுப்பில் அணியக்கூடிய அரணா என்று சொல்லி இப்பொழுது பேச்சு வழக்கு சொல்ல பயன்படுத்துகிறாங்க. ஒளி விளங்குகின்ற மகர குண்டலத்தை காதணியாக உனக்கு அணியேன். இனி உன் முகத்துக்கேற்ப ஒரு சிறிய திலகமும் வைக்க மாட்டேன். திலகம் என்பதால் நெற்றியில் இடக்கூடிய பொட்டு. அழகிய நின் கண்களுக்கு மையிடேன். செந்தாமரை போன்ற நின் அழகிய சிறிய திருவடிக்கு சிலம்புகளை பொருத்தமாக இருக்கும்படி அணிய மாட்டேன். விம்மி பெருகி வரும் முகைப்பால் நான் இனி ஊட்ட மாட்டேன். நின் முகம் பார்த்து இனிய சொற்களை சொல்ல மாட்டேன். முருக பெருமானே, சைவ சமயத்தின் முதல்வனே, சைவ சமயம் என்பது சைவ சமய பெரியோர்கள் என்று அழைக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுபவர்களாக கொண்டு வழிபடக்கூடியவர்கள். அலைகள் சுழன்று வீசும்படியான கடலினை சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் மழலை மொழி பேசும் பாலகனே, பாலகனா சிறுவனே, சந்தனம் அணிந்த தென்னம்பிஞ்சு போன்ற இளமுகையை தாங்கிய வள்ளி மணாளா வடிவேலா செந்தில் வேலா வருக வருகவே என்று சொல்லக்கூடிய பாடலும் அதற்குரிய தெளிவுரைகளையும் இதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.